இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது எப்படி வந்து உங்களுக்கு நான் அளவு வந்து ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். அதாவது எத்தனை இன்ச்சு எப்படி வந்து அதை அளவு எடுக்கிறது, சுற்றளவு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எப்பவும் மாதிரி முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதை வந்து இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இது ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங், அதாவது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ இது வந்து நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. அதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது வந்து ரெண்டு டபுள் கிளாத்தாக இருக்குது. இது வந்து நாலு கிளாத்தாக முதல்ல மடித்து போட்டுக்கிறோங்க. முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு வந்து பிசுறு உள்ளே போகிறதுக்கு அடிச்சிருங்க. உங்களுக்கு வந்து முக்கால் இன்ச்சியோ ஒரு இன்ச்சு எவ்வளோ வந்து கைக்கு வந்து அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க ஸ்லீவுக்கு. இதாவது இது வந்து பிசுறு போக உள்ளே அடிக்கிறது, இது வந்து எம்மிங் அடிக்கிறதுக்கானது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கையை வந்து கரெக்டாக வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுட்டு போட்டு பாருங்கள், அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நமக்கு எவ்வளோ துணி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் இந்த பக்கம் இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. இந்த பக்கம் பிரித்து போட்டிங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கையை நல்லா வந்து ஸ்லீவை ஃபுல்லாக பிரித்து விட்டுக்கிறோங்க. முதல்ல இழுத்து விட்டு எப்போவுமே சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆம்கோல் பார்க்கலாம். சுற்றளவு கரெக்டாக ப்ளவுஸ் வச்சு இழுத்து பார்த்துக்குருங்க. இவ்வளோ இருக்கா அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரெடி அளவு. அப்படியே இருக்கிறத அப்படியே எடுத்துக்கிறோங்க. நான் எக்ஸ்ட்ரா தேவையே இல்லை இந்த ப்ளவுஸ்க்கு வந்து. இது அப்படியே வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு இங்கே வந்து சுருக்கம் இல்லாமல் இந்த ஷோல்டரும் வந்து எடுத்து விட்டுக்குருங்க. இது வந்து தையல் ஃபுல் அளவு, சாரி இது வந்து ஆமாம் தையலுக்குள்ள அளவு. இது வந்து ஷோல்டரு. இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட மொத்த அளவு இவ்வளோதான். தை இந்த பக்கம் தையலுக்கு வந்து கீழே இறக்கிட்டோம், மேலே வந்து தையலோட சேர்த்து இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து கரெக்டாக நல்லா இழுத்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவு எங்கே இருக்கோ அதே மாதிரி அங்கே இழுத்துக்கிறோங்க. எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை வந்து கோடு போட்டுக்கிறோங்க இதுக்கு நேராக. இப்போ அவங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கரெக்டாக ஏழே கால் வருது. கை சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், ஆறே கால் வருது. ஒரு இன்ச்சு வந்து சேர்த்து வருது. அப்போ வந்து இது ஆறே கால், அதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து துணிக்கு சேர்த்துருக்கோம். இது வந்து ஏழே கால் வந்து இருக்குது. மீதி எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஒன்றரை இன்ச்சு வந்து சேர்த்துருக்கேன். அப்படியே இருக்கிற அளவு அப்படியே இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க.
இது வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது தையலுக்குள்ள அளவு. இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ நம்ம ஆம்கோல் அளவு பார்ப்போம். மேலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சு இதுக்கு நேராக வந்து நம்ம என்ன அளவு ஆம்கோல் எடுத்துருக்கோமோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து தையலுக்கு எடுத்துருக்கிறோமே அதை வந்து மார்க் பண்ணி அதை கொண்டு வந்து வெளியில் கொண்டு போயிடாமல் கரெக்டாக நம்ம ஆம்கோல் எங்கே எடுத்துருக்கோமோ அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு இறக்கத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து லைட்டாக வந்து அப்படியே கை குடையிறதுக்கு வெளி இதுவும் வந்து இந்த ஃபஸ்ட்டு என்ன வரைஞ்சிங்களோ அதே மாதிரி கொண்டு வந்துடுங்க. அதில் வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மேலே மைல்டாக கொண்டு வந்து கீழேயும் கரெக்டாக நம்ம ஆம்கோல் எங்கே பார்த்துருக்குறோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து தையலுக்கு வந்து அளவு காமிக்கிறேன், எத்தனை தையலுக்கு தேவை அப்படின்னு. இப்போ இதில் வந்து இது ஒரு தையல் வந்து ரெடி அளவு ஒன்று ரெண்டு. இப்போ இந்த தையல் கடைசி மூணு தையல் போக எக்ஸ்ட்ரா நமக்கு த தச்சு முடிக்கிறதுக்கான ப்ள அளவு இது. அவ்வளோதான் முடிஞ்சு கையோட அளவு. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ அதை வந்து கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து க ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது. இப்போ கரெக்டாக ஆம்கோல் வந்து அங்கே சிசர் கட் போட்டுருங்க. அளவு எங்கே எடுத்திருக்கோமோ அங்கே வந்து அது மறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் மடித்ததில் வந்து இங்கே சென்டரும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நாச் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த கை நாலாக இருக்கிறத வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு இங்கேருந்து கட் பண்ணக்கூடாது. கை வந்து நம்ம எங்கே வந்து ஆம்கோல் அளவு எடுத்திருக்கோமோ அங்கேருந்து வந்து கை குடையிறதுக்கு எடுங்க. அப்போ தான் வந்து கை சுருக்கம் இல்லாமல் தூக்காமல் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக கட் பண்ணிடுறீங்க, லைட்டாக மைல்டாக கொண்டு போங்க, அவ்வளோதான். மேலே நம்ம வந்து ஒரு க இந்த இந்த மாதிரி வரணும் கை குடையிறது. இங்கே என்ன ஆரம்பிச்சிட்டிங்களோ அதே தான் ஆரம்பத்துலேயும் முடியணும், கடைசியிலையும். இப்போ ஸ்லீவ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதை தெரியாதவங்க நம்ம தான் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அப்படியே மடித்து போட்டு அளவு தெரியலன்னா அப்படியே வந்து தட்டிக்கிறங்க, அந்த பக்கம் வந்துடும். இதுக்கு தான் நம்ம சிசர் கட் போட்டோம், அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கை குடஞ்சது வந்து நல்லா தெரியும், ஃப்ரண்ட்டில் கை குடஞ்சது. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். கைக்கு வந்து நாலாக போட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டாக எடுத்துக்கிறோங்க. ஓப்பன் சைடை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. ஃபோல்டிங் சைடை வந்து நம்ம க கட் பண்ணுற பக்கம் வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம கைக்கு எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி தான் ஒரு கால் இன்ச்சு வந்து கால் இன்ச்சு அரை இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த பிசுறு உள்ளே போகிற அளவுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ பட்டையை கேட்குறாங்க, இடுப்பு நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க பிடிச்சி தைக்கிறதுக்கானது மடிச்சடிக்க அந்த அளவு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த அளவு போக நம்ம ஷோல்டருக்கு மாத்திரம்தான் நீ தையலுக்கு சேர்க்கணும். தையலுக்கு வந்து நம்ம கீழே எடுக்கலை, ஆல்ரெடி மார்க் பண்ணியாச்சு, அதனால தேவையில்லை. இப்போ உயரத்தை பார்த்துக்குருவோம். ஷோல்டர் பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக சென்டர் டாட் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இங்கே கரெக்டாக அந்த இடத்துல அப்படியே வச்சு வச்சுக்கிறோங்க. நல்லா ப்ளவுஸ் வந்து இழுத்துக்கிறோங்க. கரெக்டாக இப்போ வந்து நம்ம தையலுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஷோல்டர் தையலுக்கானது. இப்போ நம்ம அந்த ஷோல்டருக்கு எடுத்திருக்கோமே அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அவங்களோட ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ரெண்டரை இருக்குது, மூன்றரை கரெக்டாக மூணு இன்ச்சு வைங்க போதும். இப்போ இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும். அப்போ கரெக்டாக தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச்சு கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து இது வந்து நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. நீங்கள் இப்படியே போட்டு அளவு எடுத்துருங்க. கரெக்டாக இங்கே பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இது வந்து ரெடி அளவை மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃபுல் அளவையும் சுற்றளவு ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து எங்கே அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களோ, அரை இன்ச்சு பிடிச்சிருக்கீங்களோ அந்த அரை இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து ஏழேகால் இன்ச்சு வந்தது. அந்த ஏழேகால் இன்ச்சுக்கு நமக்கு வந்து இதை முதல்ல மா அளவு இது வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த மூணு இன்ச்சிலிருந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு பாருங்கள். ஆறரை இன்ச்சு வந்து ஆம்கோல் இருக்குது. இப்போ இந்த ஆம்கோல் எடுத்ததுலேருந்து கரெக்டாக நம்ம சுற்றளவு எடுத்தோமே ஃபுல் அளவு, அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இது வந்து பாருங்கள் இப்போ எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. ஏழு இன்ச்சு இங்கே இருக்குது. கரெக்டாக ஏழரை இன்ச்சு ஏழே கால் இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு இருக்குது நம்ம கை வெட்டினதுக்கு. நான் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து தான் உங்களுக்கு வந்து இதில் போட்டிருக்கேன். அவங்க துணி கொஞ்சம் உள்ளே விட சொன்னாங்க, அதனால். இப்போ ஆம்கோல் அளவு அங்கே வந்துருச்சு. கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே வந்து ஒன்றரை கரெக்டாக ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலேருந்து அப்படியே வளைச்சி அதில் கொண்டு வந்து அதில் சேர்த்துருங்க. நம்ம எங்கே ஆம்கோல் அளவு இருக்கோ அங்கே. இப்போ வந்து ஷோல்டர் கரெக்டாக நம்ம எங்கே தையலுக்கு எடுத்திருக்கீங்களோ அதில் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நெக் அளவு வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த டாட் பாயிண்ட் ரெண்டையும் சேர்த்துக்கிறோங்க. இந்த இடுப்பு வந்து இங்கே எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கழுத்து உயரம் எவ்வளவு இருக்கோ நம்ம ரெண்டரை எடுத்திருக்கோமே, ஷோல்டர் தையலோட மேலேருந்து பார்த்துக்கிறோங்க. ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒம்பது வைங்க. நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு கீழே இறங்கும், கரெக்டாக வரும். இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு அப்படியே அழகாக வந்து கரெக்டாக அந்த ஒம்பது இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிடுங்க ரவுண்டு கழுத்து.
அதை அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. யூ ஷேப்பில் கேட்குறாங்களா, நல்ல ரவுண்டாக கேட்குறாங்களா, பா மாதிரி ஒரு ரவுண்டு கேட்குறாங்களான்னு அதை வந்து அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸ் வந்து ஈஸியான வேலை. எவ்வளோ முடிஞ்சு சீக்கிரமாக முடிஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ப்ளவுஸ் க ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கீங்களே, அதை வந்து தையல்லேருந்து விட்டுருங்க. கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறங்க. இது வந்து நான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது நம்ம வந்து கரைச்சி விடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ நம்ம எங்கே கைக்கு ஆம்கோல் எடுத்திருக்கோமோ அதே அளவு வந்து இதில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம மார்க் பண்ண அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரா வந்து தே நான் இது வந்து ஒரு நாலு தையல் போக துணி விட்டுருக்கேன். நம்ம இந்த டாட் பிடிச்சிட்டு சைடு இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இதுலேயும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். எப்போவுமே பிரித்து விட்டால் கால் இன்ச்சு வந்து போடுற மாதிரி ஒரு நாலு தையல் போக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விடுவோம். நான் இப்போ அதை கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணி நமக்கு இந்த டாட் பிடிக்கும்போது குறுகிரும். இதுதான் அந்த டாட்டுக்காண்டி சேர்த்து எடுத்திருக்கோம். அதனால் இந்த இடம் சுருங்கும் போது உங்களுக்கு இந்த இடத்துல பிடிச்சிரும். இது மேலே வர்றது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொஞ்சம் கரைச்சி விட்டுக்குவோம். எப்போவுமே இது வந்து சேர்த்தே வச்சுக்கிறோங்க. அளவு கரெக்டாக பின்பாகம் கட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இப்போ முதுகு பகுதி கட் பண்ணிடுவோம். நீங்கள் கட் பண்ணும்போதே ரெண்டே முக்கால் இன்ச்சு மூணு இன்ச்சு வச்சு கழுத்து கட் பண்ணிங்கன்னா தைக்கும்போது ரொம்ப கழுத்து வந்து அகன்றோம். அதனால் ரெண்டரை இன்ச்சு வைங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னு சொன்னால் ரெண்டரை வைங்க போதும். இப்போ கரெக்டாக இந்த சிசர் கட் இங்கே ஒன்று போட்டுருங்க. நம்ம இடுப்பு மடிச்சடிக்கிறதுக்கான அளவு இங்கே ஒன்று போட்டுருங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ வந்து நீங்கள் அளந்து பாருங்கள், நாற்பது இன்ச்சுக்கு நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு. நாற்பதில் பாதி உங்களுக்கு வந்து இருபது, இருபதில் பாதி பத்து. இப்போ இந்த அதை வந்து பார்த்துக்கிறங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இங்கே வரணும். இந்த இந்த அளவு தான் நமக்கு வந்து கரெக்டான அளவு. இந்த பத்து இன்ச்சு போக ஒன்றரை இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கோம் அளவு வந்து. அந்த ப்ளவுஸை மடித்து போட்டு நம்ம பார்க்கும்போது அளவு கரெக்டாக வரும். நாற்பதுனா நாற்பது ஒரு கிடையாது, ஒரு இன்ச்சு கம்மியாக இருந்தது, முப்பத்தி ஒம்பது இருந்தது. அப்போ நம்ம கட் பண்ண அளவு கரெக்டாக வரும். அந்த அளவு பார்க்கும்போது இடுப்பு சுற்றளவு பார்த்து நீங்கள் இந்த அளவு பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறாது. இப்போ முதுகு பகுதி முடிச்சிட்டோம். இப்போ வந்து முன்பாகம் கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் பீஸு இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. குறுக்க போடாமல் கரெக்டாக கிராஸ் பார்த்து போட்டுக்கிறோங்க. மேலேயும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து ஷோல்டர் வந்து வரைஞ்சிக்கலாம். கிராஸ் இல்லாமல் கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க.
இப்போ ஒரு நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு அளவுக்கு வந்து அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு நேராக வந்து கோட்டு கோடு போட்டுக்கிறோங்க. அவங்களோட ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ஆறு இன்ச்சு இருக்குது உங்களுக்கு கழுத்து. இந்த தையல்லேருந்து நீங்கள் பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இந்த கோடுக்கு வந்து அளவு இல்லை, ஒரு நம்ம கழுத்துலேருந்து இறக்குறதுக்கு ஒரு மூணு நாலு இன்ச்சு இறக்கம் வச்சு பார்த்துட்டு நான் அதுக்கு எப்படி அளவு பார்க்குறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இந்த ஓரம் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதை அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. இது வந்து முன்னாடி ரவுண்டு நெக்குக்கு வந்து அப்படியே ரவுண்டு வரைஞ்சிருங்க. இப்போ முன்பாகம் வந்து இந்த ஷோல்டரோட கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. தையலோட எவ்வளோ வருது அப்படின்னு இந்த டாட் இந்த ஷோல்டர் பார்த்துக்கிறோங்க. டாட்டை இழுத்துக்கிறோங்க. கரெக்டாக இழுத்து பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. தையலுக்கு இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ இந்த இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு டேப்பு போட்டு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. பதிமூணு இன்ச்சு அளவும் அரை இன்ச்சு தையலுக்கும். அந்த பதிமூன்றரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இது ஆல்ரெடி நான் தச்சு கொடுத்த ப்ளவுஸ் தான், அதனால் வந்து எந்த மாற்றமும் வராது அளவில் வந்து. இதை நான் அளவு உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி அதை வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த இறக்கம் வந்து கரெக்டாக ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கத்தில் வந்து அவங்க கொஞ்சம் ஏற்றி கேட்டிருக்காங்க, ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த இந்த பட்டி வந்து சைடில் வந்து இந்த கோடு சுருக்கம் வருது அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் ஏற்றிக்கணும். நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு இடத்துலேருந்து அந்த நாலு இன்ச்சுக்கு வந்து டாட் பாயிண்ட்டுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கீழே அப் அண்ட் டவுன் வராமல் லைட்டாக கீழே இறக்கிக்கிறோங்க. இப்போ அந்த எடுத்துருக்க ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து இதையும் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது மாத்திரம் வரையும் போது ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணும்போதே உள் வாங்கி கட் பண்ணிடுங்க. இது மாத்திரம் எப்போவுமே இந்த குடஞ்சி வெட்டுறது இந்த இடம் வந்து ஏற்றம் வரும், அதனால் ஒரு ஏற்ற இறக்கம் வர மாதிரி வரும். அந்த இடத்த மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். கிராஸ் இல்லாமல் கட் பண்ணும்போது கரெக்டாக கத்திரி பிடிச்சிங்கன்னா எந்த அளவு ரெண்டரை இன்ச்சுக்கு வச்சுருக்கீங்களோ அது வந்து கத்திரியில் வந்து வெட்டுறவங்களுக்கு ரெகுலராக வெட்டுறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்படியே அழகாக கரெக்டாக ஃப்ரண்ட்டில் நம்ம என்ன ரவுண்டு வரைஞ்சிருக்கிறோமோ அந்த ஷேப்பில் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஒரே மாதிரி வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ தான் தைக்கும்போது நீட்டாக வரும்.
இப்போ இதை வந்து மடித்து பாருங்கள். கரெக்டாக ஷோல்டர் சென்டர் போட்டு அப் அண்ட் டவுன் வருதா அப்படின்னு. இதுவும் இதுவும் கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷனே வராது. ப்ளவுஸில் கப் சைஸ் நீட்டாக வரும். இப்போ வந்து பட்டி அளவு எடுத்து கட் பண்ணிடலாம். வளையம் பக்கம் வந்து பட்டி வந்து பார்த்துக்கிறோங்க. லென்த் எவ்வளோ இருக்குன்னு எப்பவும் இருக்கிறத விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கு வந்து இதையும் கட் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பீஸாக போட்டுக்கலாம். இதுவே நமக்கு வந்து பட்டிக்கு வந்து போதுமானது. அப்படியே வச்சு திருப்பும்போது இப்போ இதை வந்து அளவு வச்சு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஒரு கால் இன்ச்சு மடித்து அடிச்சிட்டிங்கன்னா பட்டியோட அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் பட்டி பாருங்கள் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டே முக்கால் அவ்வளோ, ரொம்ப சின்ன பட்டி. அந்த அளவு மாத்திரம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு அங்கங்கே வந்து கட் பண்ணிடுங்க. அப்படியே இந்த அளவுக்கு வந்து வச்சு திருப்பும்போது அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். இல்லை இதை வந்து ரெண்டாக போட்டு கூட இப்படியே மடித்து கூட உங்களுக்கு வந்து பட்டி போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். கொக்கி பட்டி வி பட்டி வந்து அதுவும் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அந்த கழுத்து வெட்டியிருக்கோமே அதை வந்து ரெண்டாக அப்படியே ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோங்க. நீங்கள் ப்ளவுஸோட கொக்கி பட்டி வி பட்டி அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதை விட ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. ப்ளவுஸில் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பாக. உள்வாயில்னா கொஞ்சம் கழுத்தை ஏற்றிருப்போம், அதனால கொக்கி பட்டி அளவை விட எப்போவுமே ஒரு இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து இப்படி லப்பர் மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் பீஸு ரவுண்டு கழுத்தப்போ தான் வந்து நீட்டாக வரும் உங்களுக்கு, சுருக்கம் இல்லாமல் கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா. இப்போ வந்து கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் கழுத்து அழகாக வரும், ரொம்ப பட்டையாக இல்லாமல். இப்போ நம்ம எடுத்துருக்க ஒம்பது இன்ச்சு அளவுக்கு வந்து கரெக்டான கழுத்து பீஸு போதும்னா ஒரு மூணு பீஸ் அவ்வளோதான். அவ்வளோ இந்த மூணு பீஸே போகணும் போ தேவையில்லை, போதும். இதோட இந்த மூணு பீஸ் போதுமானது. இப்போ அதை தை கரெக்டாக வந்து அந்தந்த இதில் வந்து அந்தந்த பீஸை எடுத்து வச்சுருங்க. எப்போவும் நான் சொல்கிற மாதிரியே ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. இடுப்பு சுற்றளவு கட் பண்ணும்போது பத்தாமல் கட் பண்ணிடாதீங்க. கை பத்தலனாலும் ஜாயின் போட்டுக்கலாம். முதுகில் வந்து ஜாயின் போட முடியாது, அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ முதுகு, இப்போ பின் முன்பாகம், ஸ்லீவு, அதுக்குள்ளே பட்டி, இதுக்குள்ளே கொக்கி பட்டி வீப்பட்டி ஒரு ப்ளவுஸுக்கு தேவையானது இது வந்து உள்ள அதுக்குள்ளே கழுத்து பீஸு. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இவ்வளவையும் அப்படியே கரெக்டாக தொலைச்சிடாமல் வச்சுருந்தீங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேடாமல் கரெக்டாக அதை இதில் போட்டுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இதை விட இன்னும் எப்படி எப்படி ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ண முடியும், ஒவ்வொரு அளவு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு மாறும். அந்த இதோட வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.